Quality organic கார்டனுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். குவாலிட்டி நர்சரி கார்டன் பார்த்துட்ருக்க எல்லாருக்கும் தெரியும் இது புது சேனலுன்ட்டு. இந்த சேனலில் வந்துட்டு வெறும் vegetables அண்ட் ஃப்ரூட்ஸை பற்றி வரப்போகுது. சீட் டு ஹார்வெஸ்ட், அதாவது அம்மா விதைப்புலேருந்து அறுவடை வரைக்கும். அடுத்தது மண்கலவை பாட்டிங் மிக்ஸு, அடுத்தது வந்துட்டு Fertilizers, காய்கறி உரத்துக்கு என்னென்ன Fertilizers கொடுக்கணும் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி பலது வெஜிடபிள்ஸை பற்றி பார்க்க போகிறோம். குவாலிட்டி ஆர்கானிக் கார்டன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல்ன்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு ஏதாவது கார்டன் ப்ராடக்ட்ஸ் வேணும்னாலோ இல்லை கார்டன் பற்றி டவுட்ஸ் ஏதாவது இருந்தாலோ கண்டிப்பாக மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா கால் கூட பண்ணுங்கள். ஸோ that ஏன்னா நான் உங்ககிட்ட இன்ட்ராக்ட் பண்ணுறதுக்கு எனக்கு ஈஸியாக இருக்கும். இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஃபர்டிலைசர் பார்க்க போகிறோம். நம்மளோட காய்கறி செடியில் நிறைய ஈல்டிங் எடுக்கிறதுக்காகவும் அதே மாதிரி வச்ச காய்கள் எல்லாமே பிஞ்சுகள் வைக்கிறதுக்காகவும் புதுசாக ஏதாவது காய்கள் போட்டால் அந்த காய்கள் எல்லாமே அழகாக முளைச்சி வந்து நல்ல ஒரு வளர்ச்சி தரத்துக்காகவும் கீரை வகைகள் எல்லாமே நல்ல சுவையாக இருக்கிறதுக்காகவும் இந்த மாதிரி பலது சொல்லிக்கிட்டே போகலாங்க. அதுக்கான ஒரு சூப்பரான ஃபர்டிலைசர் இன்றைக்கி நான் கொண்டு வந்திருக்கேன். நம்ம வீட்டில் வேண்டான்னு தூக்கி போடுற இந்த பொருளை வச்சு நம்ம ரெடி பண்ணக்கூடிய ஃபர்டிலைசர். வெஜிடேரியன்ஸ் ப்ளீஸ் என்னை மன்னிச்சிருங்க, இது ஒரு நான்வெஜ் ஃபர்டிலைசர். என்னதுன்னு கேட்டிங்கன்னா மீன் கழுவுற தண்ணி. ஃபஸ்ட்டு நம்ம மீன் வாங்கிட்டு வந்து அந்த தண்ணியை வந்து தண்ணியில் போட்டு அலசுவோம் இல்லைங்களா, அந்த தண்ணியை ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் சேகரிச்சுக்கோங்க. கூட வந்துட்டு கொஞ்சமாக அடுத்த வாட்டி கழுவுற தண்ணிங்களை சேகரிச்சுக்கோங்க. இது கூட வந்துட்டு ஒரு ஒன்றரை டீஸ்பூன்லேருந்து ரெண்டு டீஸ்பூன் நாட்டு சர்க்கரையோ இல்லை வெல்லமோ சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா குலுக்கி விட்டுட்டு ஒரு ரெண்டு நாள் நிழல் பாங்கான இடத்துல வச்சு விட்டுருங்க. ரெண்டு நாளைக்கு அப்புறம் இந்த மாதிரி நல்லா புளிச்சு வரும். இதுதான் நம்மளோட ஃபர்டிலைசர். இப்போ நான் இதை ஒரு லிட்டர் ரெடி பண்ணி வச்சுருந்தேன் அப்படின்னா பத்து லிட்டர் தண்ணி கலந்து நீங்கள் எல்லா விதமான காய்கறி செடிக்கும் கொடுக்கலாம். நான் வந்துட்டு பூவாளியில் அஞ்சு லிட்டர் பூவாளியில் ஒரு கிளாஸ் அளவு இல்லை ஒன்றரை கிளாஸ் அளவு கணக்கு வச்சு நான் ஊற்றுறேன். ஸோ இப்போ பாருங்கள், நான் வந்துட்டு கீரை செடி போட்டு விட்டுருந்தேன். அந்த கீரை செடிக்கு அடுத்தது காராமணி செடி, இப்போ தான் ஒரு நாலு நாள் ஆயிருக்கு. ஸோ காராமணி செடிக்கு அடுத்தது வெண்டைக்காக்கும் போட்டிருக்கேன். அதுக்கு அடுத்தது முள்ளங்கி போட்டிருக்கேன். இதெல்லாம் இப்போ தான் வந்து நடவு செஞ்சுருக்கோம் நம்ம விதை போட்டு. ஸோ ஒரு நாலஞ்சு நாள் செடியாக தான் இருக்குது. இதுலேயே நான் இந்த மீன் கழுவுற தண்ணியை ஊற்றி விடுறேன். முருங்கைக்கீரையில் பாருங்கள், கீழே இருக்கிற இலைகள் வந்து மஞ்சள் தன்மையாக இருக்குது. ஸோ அதை வந்துட்டு சரி பண்ணுறதுக்காக அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றுறேன். அடுத்தது கத்திரிக்காயிலையும் அதே மாதிரி தக்காளி அந்த மாதிரி எல்லா விதமான செடிக்கும் கொடுக்கலாம். இப்போ மெயினாக நம்ம கருவேப்பிலை செடிக்கு அதிகமாக இந்த தண்ணியை கொடுக்கலாம். இதை ஏன் கொடுக்கணும்? சரி, எல்லாத்துக்குமே நம்ம கொடுக்குறோம், எதனால் கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்துட்டு நைட்ரஜன், பொட்டாசியம், பாஸ்பரஸ் இருக்குது, கூட மெக்னீஷியம் சத்தும் இருக்குது இந்த மீன் கழுவுற தண்ணியில்.
நைட்ரஜன் சத்து என்ன பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான புது துளிர்களை வர வைக்கிறதுக்கு உதவி செய்யும். பாஸ்பரஸ் சத்து வந்து வேர் வளர்ச்சியை நல்லா ஸ்ட்ராங்காக வளர வைக்கிறதுக்கு இல்லாமல் நிறைய காய்கள் வந்து பூ விடுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். பொட்டாசியம் சத்து வந்துட்டு நிறைய ஈல்டிங், அதாவது நிறைய காய்கறி வந்து நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கு உதவி செய்யும். அடுத்தது மெக்னீஷியம். மெக்னீஷியம் வந்துட்டு இந்த எல்லோ கலர்லாம் இருக்கிற லீவ்ஸ் எல்லாம் அழிச்சிட்டு புதுவாக ஃப்ரெஷ்ஷாக வந்து நல்ல க்ரீனிஷாக லீவ்ஸ் வர்றதுக்கு உதவி செய்யும். ஸோ இந்த மாதிரி எல்லா சத்துமே நிறைஞ்ச இந்த மீன் கழுவுற தண்ணியை இது வரைக்கும் நம்ம வேஸ்ட் பண்ணியிருந்தாலும் இனிமேல் வேஸ்ட் பண்ணாமல் நம்ம செடிக்கு கொடுங்க. கொடுக்கும்போது நல்லா டைல்யூட் பண்ணிவிட்டு கொடுக்கணும், அதுதான் மெயினு. ஈவினிங் டைமில் கொடுங்க. இதை நீங்கள் வாரத்துக்கு ஒரு வாட்டியும் கொடுக்கலாம், அப்படி இல்லைன்னா பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை கொடுக்கலாம். கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் இருக்குங்க. கருவேப்பிலை செடிக்கு நீங்கள் இதை ஊற்றும் போது நிறைய துளிர்கள் வந்து வேகமாக எடுக்கும். அதனால் நம்ம கருவேப்பிலை செடிக்கு தாராளமாக கொடுக்கலாம். மற்ற விதமான எல்லா விதமான காய்கறிக்கும் கொடுக்கலாம். ஸோ கண்டிப்பாக இதை கொடுத்துட்டு நீங்களும் நிறைய ஈல்டிங் எடுங்க. இந்த ஃபர்டிலைசர் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள்.
குவாலிட்டி ப்ராடக்ட்ஸுன்ற நேமில் நம்மளோட பொருட்கள் வீட்லேயே தயாரித்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஹோம்மேட் ப்ராடக்ட்ஸ் நலங்கு மாவு, சீயக்காய் பொடி, மருதாணி பொடி, செம்பருத்தி பொடி, நெல்லிக்காய் பொடி ரெடி பண்ணிருக்கோம். தலைமுடிக்கும் அதே மாதிரி முகத்துக்கும் உடம்புக்கும். அதுக்கப்புறம் நம்ம சோப்ஸும் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். எல்லாமே ஹெர்பல் சோப்ஸ் தான். அலோவேரா சோப்பு, துளசி சோப்பு, குப்பமேனி சோப்பு, இப்போ வந்துட்டு சந்தனம் சோப் வந்துட்டு ஆட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து கஸ்தூரி மஞ்சள் சோப்பு, நலங்கு மாவு சோப்பு, முல்தானி மெட்டி சோப்புன்னு சோப்பு வகைகள் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி ஏர் ஆயில் வந்துட்டு பன்னெண்டு மூலிகை பொருட்கள் நம்ம தோட்டத்துலேருந்தே எடுத்து பன்னெண்டு மூலிகை பொருட்கள் சேர்த்துருக்கோம். கூடவே வந்து செக்கில் ஆட்டின சுத்தமான தேங்காய் எண்ணெயோட வெந்தயமும் கருஞ்சீரகமும் சேர்த்து ஏர் ஆயில் ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வேணுன்றவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அடுத்த முறை வாங்குவீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சுத்தமானதாகவும் தரமானதாகவும் நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வேணுன்றவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா குவாலிட்டி ஆர்கானிக் கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் கொடுத்து ஒரு கமெண்ட் கம் கொடுங்க. ஸோ that அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஏதாவது சஜஷன் இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு gardening products, plants, fertilizers, grow bags, அப்புறம் வந்துட்டு பாட்டிங் சாயில் எது வேணும்னாலும், RedSoil எது வேணும்னாலும் மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thank you friends, happy gardening.